நம்ம இன்றைக்கி வந்து மட்டன் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நம்ம ஒரு குக்கரில் மட்டனை கழுவி போட்டு ஒரு விசில் மட்டும் வச்சு ஆஃப் பண்ணிக்கிடுவோம். ஒரு விசில் விட்டால் போதும். ஏன்னா நம்ம ரொம்ப குழைய வச்சிடக்கூடாது. ஏன்னா அது பிரியாணியோட கடந்து அடுத்து வேகும், ரொம்ப குழஞ்சி போயிடும். நம்ம எடுத்து மென்று சாப்பிட்ற மாதிரி இருக்கணும் மட்டன். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். நம்ம உப்பு போடுறது காரணம் அப்போ அந்த கறியில் வந்து உப்பு ஒட்டும். கொஞ்சம் எங்கானு மஞ்சள் பொடி போட்டுக்கிடுவோம். மஞ்சள் கொஞ்சம் போட்டால் போதும். இப்போ தேவைக்கு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். தண்ணி வந்து இந்த கறி முங்குற அளவுக்கு வச்சா போதும். நல்லா ஒரு ஒரு விசில் வச்ச உடனே நம்ம ஒரு பத்து நிமிஷத்தில் அதை இறக்கிடணும். விசில் எடுத்து விட்டு திறந்துடணும். நான் பிரியாணிக்கு எண்ணெய் ஊற்றுறோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசி பூ எல்லாம் போடுறோம்.
அதெல்லாம் பழம் போட்டு
அது வெடிச்சுக்கிட்டு இருக்கும்போது வெங்காயத்தை போட்டுருவோம். பெரிய வெங்காயம் பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம், அதை போடுவோம்.
அதெல்லாம் நாலு நாள் அம்மாட்ட இருக்குல்ல, அதெல்லாம் நாலு நாளைக்கு ஒருக்க கூட.
இது நல்லா ஒரு பொன்னிறமாக வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளியும் பச்சை மிளகாயும் வெட்டி வச்சுருக்கோம், அதை போடுவோம். தக்காளி, பச்சை மிளகாய் இதை போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். இப்போ வந்து நம்ம இஞ்சி போடுவோம். இஞ்சி வெள்ளைப்பூடும் அரைச்சி வச்சுருக்கோம், அதை போடுவோம். இதை வந்து நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா இங்கே உள்ளே போய் பாத்திரத்தில் அடி பிடிச்சிரும். அதனால் இப்போ லேசாக நம்ம கரண்டி வச்சு கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ புதினா செடி, மல்லி செடி எடுத்து வச்சுருக்கோம், அதை போடுறோம். இப்போ அதையும் போட்டு நம்ம நல்லா கிண்டிக்கிறோம். இப்போ நம்ம கொஞ்சம் உப்பு போடுவோம். நம்ம ஏற்கனவே வந்து உப்பு போட்டு இருக்கோம் மட்டனில். இப்போ கொஞ்சம் இது வதங்கிறது கொஞ்சம் உப்பு போடுவோம். அதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்து குடித்து பார்த்துக்கிட்டு தான் அப்புறம் உப்பு போடணும். உப்பு அதிகமாக போட்டுறக்கூடாது, பிரியாணி உப்பாயிரும். இப்போ இந்த அளவுக்கு எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம அவிச்சு வச்சுருக்கிற மட்டனை போடுறோம். தண்ணியை கொஞ்சம் வடிகட்டிட்டோம். இப்போ வடிகட்டிட்டு மட்டனை மட்டும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்குருவோம். மிளகாய் வந்து நாலு மிளகா கீறி வச்சுருந்தோம். கொஞ்சம் உரப்பு காணாது, அதனால் கொஞ்சம் நம்ம தனி மிளகாய் பொடி போடுறோம் காரத்துக்கு. ரொம்ப போட்டுறக்கூடாது, பிரியாணி ரொம்ப காரமாக இருந்தாலும் சாப்பிட்ற மாதிரி இருக்காது. அதனால் நம்ம கொஞ்சமாக போடுறோம். மட்டன் அவிச்ச தண்ணி ஒரு அரை கப்பு ஊற்றுறோம்.
மட்டனை வந்து அவிச்சிட்டு அந்த தண்ணியை மட்டும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அதை ஒரு அரை கப்பு ஊற்றுறோம். தேங்காய் பால் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து ஒரு ஒரு கப்பு ஊற்றுறோம். எல்லாம் சேர்த்து கிளறி விட்டுக்குருவோம். இது நல்லா வந்து கொதித்ததுக்கு அப்புறந்தே நம்ம அரிசியை போடணும். ஏன்னா அரிசியை வந்து நம்ம ஏற்கனவே நனைய வச்சு வச்சுருக்கோம், சீரக சம்பா. இது தண்ணி கொதித்ததுக்கப்புறம் அப்புறமா அரிசி போடுவோம். கொதிச்சிருச்சு. நம்ம இப்போ வந்து சீரக சம்பா அரிசி கழுவி வச்சுருக்கோம். அதை அதில் போட்டுருவோம். அரிசி தண்ணி கொதி பா தேங்காய் பால்லாம் நல்லா கொதித்து வந்துருச்சு. இதை வந்து நல்லா வந்து கிளறி விட்டுறணும். கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ வந்து நம்ம வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ எல்லாம் வந்து நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த பொடியை வந்து நம்ம அதில் போட்டுருவோம். கொஞ்சம் லேசாக கொஞ்சம் கான் நெய், எண்ணெய் ரொம்ப ஊற்ற வேண்டாம். ஏன்னா ஏற்கனவே மட்டனில் வந்து கொழுப்பு நிறையா இருக்கும். அதனால் ரொம்ப எண்ணெயாக போயிடும் சாப்பாடு. நம்ம வந்து கொஞ்சம் தான் குறைச்சி தான் ஊற்றணும். நெய் வந்து ரொம்ப ஊற்றிடக்கூடாது. இன்னும் கொஞ்சம் இது வந்து தண்ணி கொஞ்சம் வற்றி சோறு மேலே வர்ற போது நம்ம தம் போட்டுற வேண்டியதுதான். பிரியாணி இந்த அளவுக்கு நம்ம அந்த ஊற்றின தேங்காய் பாலுக்கு மேலே சாப்பாடு மட்டும் இப்படி தெரிற மாதிரி இருக்கும்போது நம்ம அடுப்பை வந்து ரொம்ப குறைச்சிடணும். ரொம்ப குறைச்சிட்டு அப்படியே மூடியை போட்டு மூடிட வேண்டியதான். மூடி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே தம்மில் விட்டுறணும். அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து திறந்தோம்னா பிரியாணி நல்லா பொழு பொழுன்னு வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு வந்திருக்கு. நம்ம இப்போ மூடியை போட்டு மூடிடணும். ஆனால் ஃபுல்லாக வந்து அடுப்பை குறைச்சிடணும். பிரியாணி வந்து தம் போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்ப்போம். ஏன்னா குழஞ்சி போயிடக்கூடாது. எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். நல்லா பொழு பொழுன்னே வந்திருக்கு. நல்லா அந்த கரண்டியில் ஒட்டாமல் வருது. நம்ம வந்து நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் சோமாரி வச்சுட்டோம்னா நல்லா ஆயிரும். நல்லா பொழு பொழுன்னு இருக்கு. ஒரு ஈரப்பதம் இல்லாமல் நல்லாவே வந்திருக்கு. இப்படி தான் இருக்கணும். பிரியாணி வந்து ரொம்ப குழஞ்சி போயிடக்கூடாது, அரிசியாகவும் இருந்துடக்கூடாது. இந்த அளவு இருந்தால் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.